எல்லாருக்கும் வணக்கங்க. sisters kitchen சார்பாக மே தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் உழைக்கணும், எல்லாருக்கும் சேவிங்ஸ் இருக்கணும். நம்ம படிக்காதவங்க கூட எந்த வேலையாவது சின்ன சின்ன வேலை செஞ்சு ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சால் கூட சரி, எல்லாருக்கும் எல்லாம் இருந்தால் கூட சரி, நம்ம கையில் ஒரு உழைப்பு இருக்கணும், நம்ம கையில் ஒரு படிப்பு இருக்கணும். இது என்னோடய அனுபவத்தில் நான் சொன்னது, பெரியவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ அடுத்தது வந்து நான் மாங்காய் வத்தலும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். மாங்காய் வத்தல் சுத்தண்ணில் ஊற வச்சுட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 50 கிராம் புளி கரைச்சி வடிகட்டி ஒரு 6 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு. கல் உப்பு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கங்க. இது எல்லாமே வந்து கரைச்சிக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வாயில் ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குங்க. லேசாக நான் பெருங்காயம் சேர்க்குறேன் வாசனைக்கு. பெருங்காயம் வேணான்னா விட்டுருங்க, பரவாயில்ல. காரக்குழம்புக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குங்க. 45 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும். கண்டிப்பாக காரக்குழம்புக்குன்னு ஒரு பதம் இருக்குது, சமையலுக்குன்னு ஒரு பதம் இருக்குங்க. ஒரு ஒரு குழம்புக்கு ஒரு ஒரு பதம் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். காரக்குழம்பு 45 மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகுங்க. அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணணும், சாதம் வடிச்சிடலாம், பொரியல் பண்ணிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். இது வதங்கி நம்ம காயும் வதக்கி இதை குழம்பும் கொதித்து எல்லாம் பண்ணுறதுக்கு கரெக்டாக 45 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரக்குழம்பு வந்து கரெக்டாக சூப்பராக இருக்கும். நம்ம நடுவுலேயே திறந்தாலும் மிளகா வெடி படிக்கும். நடுவில் திறக்கக்கூடாது. சரியாக வதக்காமல் குழம்பு ஊற்றக்கூடாது. இப்படி தான் இருக்குங்க. ஒரு ஒரு சமையலும் இப்படி தான் இருக்குது. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். சஷ்டி கவசம் போட்டுட்டு கண்டிப்பாக சமையலை ஸ்டார்ட் பண்ணணும். நான் அப்படி தான் செய்கிறேன், எனக்கு கரெக்டாக வருது. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா கத்திரிக்காய் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நார்மலாக நிறைய நான் காரக்குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ பாருங்கள், உப்பு பத்தலை, வாயில் ஊற்றி பார்த்தேன். திருப்பி அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கினாங்க. அதுக்கப்புறம் தான் கத்திரிக்காய் போடணும். ஆஸ் யூஷுவலாக வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை வதக்கி கத்திரிக்காய் வதக்கி மூடி சிம்மில் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் குழம்பு ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நல்லா கத்திரிக்காய் வந்துடுச்சு. இப்போ அந்த மாங்காய் வத்தலை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். கரெக்டாக அது ஊறி கரெக்டாக இருக்கும். ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா காரக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக ஊற்றுங்க, இன்னும் வாசனையாக இருக்கும். லேசாக திறந்து வைங்க, ரொம்ப மூட வேணாம். வேர்வை விட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. லேசாக திறந்து வைங்க. 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.